வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்சளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பிரதமர் ரோட் ஷோ. அது நிறையா இருந்தாலும் மிக மிக முக்கியமானது இன்றைக்கி 2:30 மணிக்கு என்ன நடக்கும், அபிஷேக் சிங்வி என்ன பண்ண போகிறாரு. ஏற்கனவே அதாவது சட்டவிரோதம்னு அறிவிக்க சொல்லி kejriwal போட்ட வழக்கு, இன்னொன்று பஞ்சாபுடைய முதலமைச்சர் வந்து நம்ம kejriwal ஐ பார்க்க டைம் கேட்டு அந்த லிஸ்ட்டில் பேர் இருக்குது. அப்போ அடுத்து எப்படி போகும்? இன்னொரு பக்கம் வந்து ஜெயிலில் இருக்கிறார் நீதி வழங்குகள்னு இப்போவே ஆம் ஆத்மி எல்லா ஊர்லேயும் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெயிலில் இருக்க மாதிரி ஃபோட்டோ போட்டாங்க. இன்னும் குறிப்பாக உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சஞ்சய் சிங்க்கு ஜாமீன் கொடுக்கும்போது சொன்ன வார்த்தை, தொடர்ந்து எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் ஒருத்தரை சிறையில் வைக்கக்கூடாது, 45வது பிரிவை பயன்படுத்தினா எந்த கேஸுமே உங்களுக்கு நிற்காது அப்படின்னு ஈடிக்கு ஒரு பெரிய கூட்டு. நேற்று தலைமை நீதியரசர் சந்திரசூட் அவர்கள் அவர் ஒரு சொல்லியிருக்காரு, நேற்று நீதித்துறையெல்லாம் நம்ம புலனாய்வு அமைப்புகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் என்ஐஏ மேலே வந்து மம்தா பானர்ஜி கேஸ் போடுறாங்க, இன்னொரு பக்கம் ஈடிக்கான அதிகாரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு குரல்கள் எழ துவங்கி இருக்கக்கூடிய நேரத்தில் நீதிமன்றமும் இனிமேல் எந்த நடவடிக்கைகள் எடுக்கக்கூடாதுன்னு ஐடி டிபார்ட்மெண்ட்டை சொன்ன நேரத்தில் இந்த வழக்கு வருது. இதில் மத்திய அமைச்சருடைய அழுத்தம் இருக்குமா அப்படின்னு பலவிதமான கேள்விகள் இருக்குது. மத்திய அமைச்சர் லா அமைச்சருடைய அழுத்தம் இருக்குமா? ஒருவேளை வந்து kejriwal வெளியில் வந்தார்னா இன்னைக்கு bjpக்கு அது ஒரு பெரிய பெரிய இல்லை, மொத்தமாக முடிஞ்சது ரீலுங்கிற மாதிரி ஆயிரும். ஏன்னா இன்றைக்கி வெளியில் வந்துட்டு பாருங்க, நான் இத்தனை நாளாக என்னை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க, இப்போ நீதிமன்றம் வெளி விட்டுருச்சு, இவங்க வந்து மோசமான ஆளுங்க, ஏற்கனவே சஞ்சய் சிங்கை விட்டாங்கன்னு அவர் ஆரம்பிச்சாருன்னா இருக்கிற 10 ஓட்டும் bjpக்கு போயிடும். அப்போ என்ன நடக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம இதுக்கு மேலே இதை பற்றி விவரிக்க முடியல. தொடர்ச்சியாக kejriwal தரப்பு எடுத்து வைக்கக்கூடிய அழுத்தமான வாதம், குறிப்பாக அபிஷேக் சிங்வி எடுத்து வைக்கக்கூடிய இன்னைக்கு இந்த வாதத்தை எடுத்து வைக்க போறாரு. அதிஷி சொன்ன விஷயம் என்ன, மிரட்டுறாங்க கிரட்டுறாங்களாம் சொல்லிட்டு ரெண்டாவது கடைசியாக சொல்கிறாங்க, ரைட்டுங்க kejriwalஐ தூக்கி உள்ளே வச்சுட்டீங்க, ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சஞ்சய் சிங்க்கு என்ன சொன்னிச்சு, ஆதாரம் இல்லை, இவருக்கு என்ன ஆதாரம்? தொடர்ந்து வந்து ஆப்பிளில் வந்து எங்களுக்கு பாஸ்வேர்டு இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா அது மக்கள்கிட்ட எடுபடாது. நீங்கள் நீதிமன்றத்தில் எடுபடும். நீதிமன்றத்தில் வேணால் நீங்கள் வந்து இழுத்துக்கிட்டே இருக்கலாம். இந்த செந்தில் பாலாஜி வச்சிருக்க மாதிரி நம்ம என்ன சொல்கிறோம், செந்தில் பாலாஜி வழக்கு நம்ம சொல்கிறோம் தப்பு பண்ணால் தண்டிங்கன்னு தான் சொல்கிறோம். அவரை ஏன் இன்னும் உள்ளே குற்றவாளி குற்றவாளின்னு சும்மாவே வச்சுட்டு இருக்கீங்களே, ஏதாவது தண்டனையாவது கொடுங்க, இல்லை வெளியில் விடுங்க. அதே மாதிரி மணிஷ் சிசோடியா அவர் மேலே ஆதாரம் இருந்தால் டக்கு டக்குன்னு முடிச்சு விட்ற வேண்டியதானே, ஏன் லேட் பண்ணுறீங்க? நிறைய பேர் ஈடியால் ஏகப்பட்ட பேர் இந்தியா முழுக்க. அப்போ இன்னைக்கு ராஜு அவர்கள், அதாவது உச்சநீதிமன்ற நம்ம கவர்மெண்ட்டோட வழக்கறிஞர், ஏற்கனவே அவங்களை கேட்டாங்க, கோர்ட்டில் கேட்டாங்க. இதே மாதிரி தான் சஞ்சய் சிங் வழக்கில் கேட்டு நம்ம ஈவினிங் நாளைக்கு பதில் சொல்கிறேன்ட்டு இன்றைக்கே விட்டாங்க. அதே மாதிரி ஏதாவது நடந்துருமோ, அப்படிங்கிற பெரிய சந்தேகம். இன்னொன்று, நொடிக்கு நொடி modi அவர்கள் இதை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. modi, அமித்ஷா உள்ளிட்ட எல்லாருமே இதை வாட்ச் பண்ணுறாங்க. எப்படியும் வெளியில் வரக்கூடாது, வேற என்ன? அப்போ அபிஷேக் சிங்வி எதை மனசில் வச்சுட்டு இன்னைக்கு உள்ளே வராரு? அவருக்கு தெரியாதா வெளியில் விட மாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஏன் இந்த ப்ளே பண்ணுறாரு? இன்னைக்கு அரவிந்த் kejriwalுக்கு நடக்க போவது என்ன? இதை ஆம் ஆத்மி எப்படி கையாள போகிறாங்க? இதை உச்சநீதிமன்றத்துக்கு போனால் இந்த கேஸ் என்ன ஆகும்? கவிதா அவர்கள் வந்து தன் பையனுடைய பரீட்சை அப்படின்னு கேட்டு அந்த பரீட்சைலாம் முடிஞ்சு போச்சு, உனக்கு கொடுக்காதீங்கன்னு ஏற்கனவே சொல்லி அது ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. கவிதாவுக்கு பெயில் கிடைக்கல. அப்போ இவர் பெயில் கேட்குறதையும் தாண்டி இதை சட்டவிரோதம்னு அறிவிக்க சொன்னால் அது ஈடிக்கு ஒரு பெரிய இடி, அதையும் தாண்டி bjpக்கு ஒரு பெரிய இடி. இன்று அபிஷேக் சிங்வி வைக்கக்கூடிய வாதம் என்ன, இடி அதை எப்படி கையாள போகுது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக kejriwal அவர்களது சட்டவிரோதம்னு அறிவிக்கணும் அப்படின்ட்டு அவர் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு அந்த வழக்கு வருது. இன்னைக்கு 2:30க்கு டெல்லியில் அந்த வழக்கு வரும்போது இடி ஏற்கனவே சொன்னது தான். அதாவது வந்து அதையும் தாண்டி நேற்று என்ன பண்ணுறாங்க, இடி வந்து kejriwalுக்கு வேண்டிப்பட்ட 2 பேர் வீட்டில், அவங்க ஆம் ஆத்மி அவங்க வீட்டில் 2 பேர் வீட்டில் வந்து சம்மன் கொடுக்குறாங்க, அவருக்கு விசாரிக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு வழக்கு வரும்போது நேற்று விசாரிக்கிறாங்க ஒன்று. அதையும் தாண்டி kejriwal மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னென்னா, சரத் ரெட்டிங்கிற ஒரு அப்ரூவர் ஒருத்தர் அவர் சொன்னார், இவர் மேலே வந்து இவர்கிட்ட தான் நான் பணம் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாருங்க கேஸு. இதே மாதிரி தான் சஞ்சய் சிங்க்கு சொல்லி அது எடுபடாமல் போச்சு. ஒரு அப்ரூவராக ஒருத்தர் மட்டும் சொல்கிறத வச்சு டைலாக்கை வச்சு அதை தீர்மானிக்க முடியாதுன்னு ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு ஒன்று. ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு kejriwal தரப்பு சொல்லக்கூடிய மிக மிக முக்கியமான ப்ரேயர், ஏற்கனவே எங்கள் வீட்டிலேருந்து எதுவும் கைப்பற்றலை, என்னுடைய அக்கௌண்ட்டில் எதுவும் இல்லை, என் சொந்தக்காரங்க அக்கௌண்ட்லையும் எதுவும் இல்லை, எதுவே இல்லாத போது என்னை எப்படி உள்ளே வச்சிருக்க முடியும்? தேர்தல் நேரத்தில் என்னை அடைச்சி வச்சு இவங்க வந்து ஆதாயம் பார்க்குறாங்கங்கிறது தான் பெரிய குற்றச்சாட்டு. இன்னொன்று, புலனாய்வு அமைப்புகள் மீதே ஒரு குற்றச்சாட்டுறாரு. போன தடவை வரும்போதே ராஜு அவர்கள் சொன்னது, அரசாங்கம் சார்பாக ஆறு ஆஜரான ராஜு சொன்னது, இல்லை இல்லை இந்த வழக்கில் முகாந்திரம் இருக்குது, இவர் தான் கன்வைனர், ஏஏபியோட கன்வைனர், அதனால் கோவாலையும் பஞ்சாப்லையும் போன பணம்லாம் இவர் அனுமதி இல்லாமல் போயிருக்காது. இன்னொன்று, மதுபான கொள்கை விஷயத்தில் கூட இவருடைய தலையீடு இருக்குங்கிறாங்க. ஆனால் விளக்கமாக பார்த்தீங்கன்னா kejriwal அவர்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அவர் இலாக்கா இல்லாத முதலமைச்சர் தான், அவர்கிட்ட எந்த ஒரு துறையுமே அவர்கிட்ட இல்லை. அப்படிங்கும்போது அவர் எப்படி மதுபான கொள்கையில் ஈடுபட்டிருக்க முடியும்? ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம், கவிதா அவர்களுடைய அசிஸ்டண்ட்டு தான் இந்த விஷயம்லாம் பண்ணுறார். அதாவது கவிதாவுடைய அசிஸ்டண்ட்டு தான் மணிஷ் சிசோடியா, சஞ்சய் சிங்கு இவர்கள்லாம் வந்து லிங்க்ல இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இது வரைக்கும் அவரோ கவிதாவோ ஃபோன்லேயோ வாட்ஸ்அப்லேயோ kejriwalகிட்ட பேசுனதில் kejriwalை பார்த்ததே இல்லை. பார்க்காத ஒருத்தர் எப்படி கொடுத்துருக்க முடியும்? ஒன்று, இவங்ககிட்ட இருந்து ஒரு ரூபா கூட அக்கௌண்ட்லேயே இவருக்கு வாங்கவே இல்லை. அக்கௌண்ட்லேயே வாங்காத போது எப்படி பண்ணியிருக்க முடியும்? இவங்க தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய ஒரே குற்றச்சாட்டு தான், ஆம் ஆத்மி வந்து கட்சிக்காக ஃபண்டு கொடுத்தாங்கன்னா மார்டின் அவர்கள் திமுகவுக்கு ஃபண்டு கொடுத்துருக்காரு, அதே மார்டின் bjpக்கு ஃபண்டு கொடுத்துருக்காரு. மார்டின் மேலே ஏற்கனவே ஏகப்பட்ட கேஸ் இருக்குது, அவர் ஒரு காலத்தில் தேடப்படும் குற்றவாளியாளாக இருந்தார். அப்போ மார்டின் அவர்கள் bjpயில் கொடுத்தாங்கிறதுக்காக modiயும் அமித்ஷாவும் தூக்கி உள்ளே வைக்க முடியுமா?
மார்ட்டின் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பணம் கொடுத்தாருன்னு அவங்கள உள்ளே வைக்க முடியுமா? பார்மா கம்பெனிகள் இவ்வளவு இருக்குது, அவங்கெல்லாம் பணம் கொடுத்தாங்கன்னு உள்ளே வைக்க முடியுமா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் கேட்பாங்க. ஒன்று. இன்னொன்று, இந்த வழக்கை bjp ரொம்ப நுட்பமாக பார்க்குறாங்க. நொடிக்கு நொடி பிரைம் மினிஸ்டர் வந்து இதை அப்டேட் கேட்டுட்ருக்காரு. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் ரோட் ஷோ, இப்போ அகில இந்திய ஊடகங்கள், நம்ம டெல்லி ஊடகங்கள்லாம் என்ன சொல்லு தெரியுமா? இது modi அவர்கள் வந்து இன்னைக்கு சென்னை வராராம், பயங்கரமான கூட்டமாக, மக்கள் வெள்ளத்தில் modi. ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் அவ்வளோ ஆதரவு இருக்கான். சிரிக்காதீங்க, உண்மையிலேயே அது அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி ராஜ்நாத் சிங் ராஜபாளையத்தில் போகும்போது ஆளே இல்லை, ஒரு இடத்துல வெறும் 10 பேர் 10 பேர் 10 பேர் தான் நிற்கிறாங்க. அவரே பாவம் ரோட் ஷோ கூப்பிட்டு போகிறாங்க அவரை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தள்ளாடி கொண்டிருக்கும் போது modi அவர்கள் அப்டேட் கேட்டுக்கிட்டே இருக்கார். இன்னைக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்சிடக்கூடாது. ரிலீஃப் கிடைச்சா என்ன ஆகும்னு சொல்லுங்கள். ஒருவேளை என்னங்க நீங்கள் அவரை தப்பு தப்பாக உள்ளே வச்சிருக்கீங்க, இது ரொம்ப அநியாயமான விஷயமாச்சேன்னு இன்னைக்கு நீதிமன்றம் கேட்டால் அவர் வெளியில் வந்து என்ன சொல்லுவார்? பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல modi என்ன பழி வாங்குறாருன்னு, பார்த்தீங்களா உறுதி ஆயிடுச்சுன்னு சொன்னால் இருக்கிற 10 ஓட்டும் bjpக்கு போயிடும். அப்போ வரமாட்டாருன்னு தெரிஞ்சும் அபிஷேக் சிங்வி ஏன் இதை எடுக்கிறாரு? ஈடியுடைய குற்றச்சாட்டு இல்லை அப்படிங்கிறத அபிஷேக் சிங் சொல்ல போறாரு. என்ன சொல்லுவார்? அக்கௌண்ட்டில் பணம் இல்லைங்க, இவங்க சொந்தக்காரங்க அக்கௌண்ட்டில் பணம் இல்லைங்க, வீட்டிலிருந்து ஒன்றும் எடுக்கலைங்க, இது நம்ம முதலமைச்சர் வீடு ஃபுல்லாக சுற்றிலாம் சிசிடிவி கேமரா இருக்குதுங்க, அந்த கேமராவில் ஏதாவது பதிவாச்சா, யாராவது ஒரு வந்து பார்த்தாங்களான்னு பாருங்கள், இல்லை அஃபீஷியலாக ஏதாவது மெயில் போட்டிருக்காங்களான்னு பாருங்கள், இல்லை அஃபீஷியலாக அவருடைய பிஏ ஏதாவது பண்ணியிருக்காரான்னு பாருங்கள். இன்னொன்று அஃபீஷியலுடைய உதவியாளர், அதாவது டெல்லியுடைய முதலமைச்சருடைய இல்லத்துக்கும் யாரும் வரல, அலுவலகத்துக்கும் யாரும் வரல, வேற என்ன நடந்திருக்கும் சொல்லுங்கள். இன்னொன்று குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய உள்துறையை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்க அமித்ஷா, அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்லாம் வந்து துணைநிலை ஆளுநரோட சக்சேனா அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்காங்க, அவருக்கு தெரியாமல் இதெல்லாம் நடந்திருக்குமா? இன்னொன்று மதுபான கொள்கை வந்து 2002 நடந்த விஷயத்தை எப்படி வந்து சக்சேனா இந்த அளவுக்கு விட்டுருக்காரு? இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது இல்லை இந்த விஷயத்தில். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி மணிஷ் சிசோடியா விஷயத்தில் மணிஷ் சிசோடியா என்னை அரெஸ்ட் பண்ணது சட்டவிரோதம் அப்படின்னு இந்த அளவுக்கு பேசலை. ஆனால் இன்றைக்கி அதையே சேலஞ்ச் பண்ணுறாரு kejriwal. அப்போ இந்த விஷயங்கள் இன்றைக்கி நீதிமன்றத்துக்கு வரும்போது வெளியில் வரக்கூடிய நிலவரம் என்ன வரும்? இல்லைங்க அவரை வந்து நீங்கள் வந்து சட்டவிரோதம் அறிவிக்க முடியாது நீதிமன்றம் சொல்லட்டும். ஆனால் நான் அடுத்த நாள் பேப்பரில் என்ன வரும், இன்னைக்கு ஈவினிங் பேப்பரில் என்ன வரும்? kejriwal தரப்பு வைத்த அழுத்தமான வாதம், அபிஷேக் சிங்வி முறைகேட்டில் ஈடுபட்டாருங்கிறதுக்கு ஒரு ஆதாரம், நீங்கள் ஒரு ஆதாரத்தை சொல்லுங்கள், நான் அரசியல் விட்டு விலக தயாருங்கிற அளவுக்கு அவங்க போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரே விஷயம் இந்த மாதிரி சொன்னால் கொஞ்சம் யோசனை பாருங்க. இப்போ modi சொல்கிறாருல என்னுடைய பரிவாரம் என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லைன்னு. அதே மாதிரி அஜய் kejriwal அவங்க மனைவி தோன்றி எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சிறையிலேருந்து ஒரு சொல்லியிருக்காரு மக்கள்கிட்ட, ஐயா நான் வந்து தப்பு பண்ணேன்னு modi சொல்கிறாரு, ஒரு ரூபா என் பேர்லையோ என் மனைவி பேர்லையோ இல்லை என் பேர்லையோ எங்கள் ஆம் ஆத்மி பேர்லையோ நாங்கள் முறைகேடாக செஞ்சோன்னு bjp சொல்லிட்டு நான் கட்சியை கலைச்சிட்றேன் அப்படின்னு சொன்னால் அது இம்பேக்ட் எப்படி இருக்கும்? இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு modi க்கு தெரியாதுன்னு தெரியும். அதனால தான் என்ன பண்ணுறாரு, சுற்றி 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 சுற்றி, அதாவது ஒருத்தர் தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க, சுற்றி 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 வெளியில் வரக்கூடாதுங்கிறதுக்காக என்னென்ன வேலவு பண்ணுறாங்க. நீதிமன்றம் ஒருவேளை ஏதாவது 2-3 வார்த்தை எக்ஸ்ட்ரா சொல்லிடுச்சுன்னா modi அவர்களுக்கு பிரச்சனையாக போயிடும்.
ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் ஆளுநர் வேலையே செய்யறதில்லைன்னு ஆரம்பித்து பல விஷயத்துக்கு இறங்கி இறங்கி அடிக்கிறாங்க. ஆனாலும் கூச்சம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி அணுகுவாங்க? இன்னைக்கு நீதிமன்றத்தில் அபிஷேக் சிங் எடுத்தக்கூடிய வாதத்தை இன்னைக்கு ஆம் ஆத்மி மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவும் உற்று நோக்கிட்டு இருக்காங்க. ரிலீஃப் கிடைக்குதே அவங்க பேச்சே இல்லை. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் ரிலீஃப் கிடைக்காது, ரிலீஃப் கிடைக்காது 90% தெரிஞ்சு அவங்க இறங்குறாங்கன்னா அவங்க 1000 யோசனையோட தெரிவாங்க. இதில் வந்து லா மினிஸ்டர் வந்து சம்மந்தப்படலை, லா மினிஸ்டர் அழுத்தம் கொடுக்கல அப்படின்னு பலவிதமான விஷயங்கள் போயிட்டு இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களிடம் யார்கிட்ட வேணால் நீங்கள் கேளுங்க, இல்லைங்க லா மினிஸ்டர் இதுலேயும் தலையிட மாட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா மக்கள் என்ன பதில் சொல்லுவாங்க? நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன நடக்கும், லா மினிஸ்டர் எப்படி bjpயில் ரொம்ப நடுநிலையாக இவங்கெல்லாம் இருப்பாங்களா, அதுவும் bjp நடுநிலையான கட்சியா அப்படின்லாம் எண்ணி பார்க்கணும். இப்படி 1000 விஷயங்கள் இருக்கும்போது இந்த ஒரே ஒரு விஷயம், இவருடைய ஆப்பிள் ஃபோனில் இருக்க பாஸ்வேர்டு எனக்கு தெரியலன்னு ஒரே திரும்ப திரும்ப ரெக்கார்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா எப்படி எடுபடும்? சரி, இன்றைக்கும் அதே தான் சொல்ல போகிறாங்க. இன்றைக்கி அதான் சொல்லுவாங்க. ஏன்னா இன்னும் ஆதாரத்தை கைப்பற்றல. ஆப்பிள் நிறுவனத்துக்கு நாங்கள் வந்து அந்த இது அவருடைய செல்லை வந்து கேட்டோம், கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்களே, அதே பொய். இந்திய கவர்மெண்ட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய இடி ஒரு ஆப்பிள் ஃபோனில் ஏங்க இதை வந்து கண்டுபிடிச்சி கொடுங்கன்னா ஆப்பிள் நிறுவனம் கண்டுபிடிச்சி கொடுக்காதா? இவங்க அழுத்தம் கொடுத்தா பண்ணாதா? எத்தனை வீடியோக்கள் இவங்க எரேஸ் பண்ணியிருக்காங்க. ஃபேஸ்புக்கில் எலன் மாஸ்க்லேருந்து எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி இவங்க நேரடியாக பேச மாட்டாங்க. ஏங்க ஹிண்டன்பர்க் அறிக்கை உங்களை பற்றி தப்பாக பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எந்த மாதிரி பாஞ்சிங்க? அதே மாதிரி உங்களுக்கு எதிராக வந்து அந்த டாக்குமெண்ட்ரி வெளியிட்ட நிறுவனத்துக்கு மேலே இங்கே ரெய்டெல்லாம் போனீங்க. அதனால் உங்களுக்கு இன்றைக்கி இந்தியாங்கிறது ஒரு பெரிய சந்தை. இங்கே வந்து ஏகப்பட்டதை விற்கலாம் modi நினச்சா. modi எல்லாத்தையும் திறந்து விட்டார். அமெரிக்காலேருந்து ஜெர்மன்லேருந்து நீங்கள் பண்ணுற அயோக்கியத்தனத்துக்கெல்லாம் அவங்க ஆதரவு கொடுக்கறதுக்கு காரணம் என்னென்னா, இந்தியா மாதிரி இழிச்ச வாயன் அவனும் இருக்க மாட்டான் அப்படின்னா தானே கொடுக்குறாங்க. இது நீங்கள் போனால் தானே நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்கன்னு தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு பாஸ்வேர்டை வந்து kejriwal கொடுக்கலையா, அதை இவங்களால் எடுக்க முடியலங்கிற வாதம் மக்கள்கிட்ட எப்படி போய் எடுபடும்? மக்கள்கிட்ட போய் நீங்கள் அட்ரஸ் சொல்லுங்களேன், kejriwal பாஸ்வேர்டை கொடுக்கலன்னு அதில் இருக்க அதை ஓப்பன் பண்ணலன்ட்டு. ஏங்க அப்படின்னா இவர் செந்தில் பாலாஜி பாஸ்வேர்டு கொடுத்துட்டாரா? எடுத்துட்டீங்களா செந்தில் பாலாஜிலேருந்து? ஒன்று வேணாம், அங்கித் திவாரிட்டு இருக்க பாஸ்வேர்டை ஓப்பன் பண்ணி தான் எடுத்தாங்க. மக்கள் கேட்பானே, இடியோடைய அதிகாரி பாஸ்வேர்டையே ஓப்பன் பண்ண முடியுது, kejriwalோட பாஸ்வேர்டை ஓப்பன் பண்ண முடியாது. ரைட்டு, kejriwalோட வீட்டுக்கு போனோன்னா முதல்ல நீங்கள் செல்லெல்லாம் பிடுங்குனீங்கல்ல, அந்த செல்லெல்லாம் ரிட்டர்ன் கொடுத்தீங்களா இது வரைக்கும்? அங்கே என்ன பண்ணீங்க? இதெல்லாம் வரும்ல. ஏற்கனவே தொடர்ந்து உங்கள் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, என்ஐஏ போய் அங்கே போய் ரொம்ப இது பண்ணி இந்த பல அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் அடிக்கிறாங்க, மக்களை வந்து துன்புறுத்துறாங்க இப்படின்னு தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கி அபிஷேக் சிங் எழுத்து வைக்கக்கூடிய வாதங்கள் மக்கள்கிட்ட எடுபடுமா படாதா? தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏற்கனவே bjp ஏகப்பட்ட விஷயத்தில் தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கும்போது தேவையில்லாமல் எல்லா ஆளுங்களையும் உள்ளே போட்டு மக்கள்கிட்ட ஒரு பதட்டம் எப்படி போகுதுன்னா, ஒரு காலத்தில் இந்துக்களே ஒன்று கூடுங்கள் ஒன்று கூடுங்கள் ஒன்று கூடுங்கள் 2019 வந்தார்ல. இப்போ என்ன நடக்குதுன்னா, ஐயோ modi வந்தால் நீங்கள் ஓட்டே போட முடியாது. இப்போ எப்படி பிரச்சாரம்னா, வட இந்தியா மக்கள்கிட்ட என்ன பிரச்சனைனா, modi வரது ஓகே தான், ஜி வந்துடுவார், ஆனால் modi வந்துட்டா இனிமேல் எலெக்ஷனே நடக்காதுன்னா அப்போ இவங்களுக்கு எப்படி அடுத்தது ஓட்டு போடுறதுக்கு காசு கிடைக்காது. மக்கள் யோசிப்பாங்கல்ல, ஐயோ modi ji வந்துட்டா இனிமேல் எலெக்ஷன் நடக்காதாமே, அடுத்து இவர் என்ன சொன்னாலும் நம்ம கேட்க வேண்டிய நிலைமைக்கு யோசிக்க மாட்டாங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில மக்களுக்கு யோசிப்பாங்களா? மக்களுக்கு ஆதாயம் தானே முக்கியம். எவ்வளோ நாள் கடவுள் கடவுள் அவங்க ஓடிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் அருமையான ப்ளே பண்ணிட்டு இருக்க kejriwal. அதாவது என்னன்னா, ஏதாவது யாரையாவது ஒருத்தரை முடிச்சு வைக்க ஒரு ஆள் வேணும். அதுபோல் இவங்க என்னமோ congress தான் வந்து bjpயை முடிக்கும்னு நினச்சா அரவிந்த் kejriwalனு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுறதன் விளைவாக இன்னைக்கு இந்தி பெல்ட்டை தாண்டி இந்தியா முழுக்க ஒரு பெரிய கெட்ட பேர். ஏற்கனவே எலக்ட்ரானிக் பாண்டில் நீங்கள் நிறையா சம்பாரிச்சிட்டிங்கன்னு ஒரு கெட்ட பேர். இப்போ எல்லாரும் சேர்ந்து இந்த இது போடுறாங்களே, 7 குஜராத்திகளை வந்து நீங்கள் நியமிச்சிருக்கீங்க, தேர்தல் ஆணையர்லேருந்து எல்லாம் உங்கள் குஜராத்திகள். இது ஒரு பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருக்குது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்க மக்கள் பார்க்க மாட்டாங்க, மகாராஷ்டிரா என்னங்க குஜராத்தியில் இருக்கவங்க மட்டும் பெரிய லெவலில் இருக்காங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் வர்றதுனால இன்னைக்கு kejriwalுடைய இந்த வழக்கு, நீங்கள் அவர் வந்து நிரபராதி இல்லைன்னு கூட சொல்லட்டும், ஆனாலும் இது bjpக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த உள்ள நடக்கக்கூடிய சம்பவங்கள் நீங்கள் வேணால் பொறுத்திருந்து பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.